இன்னைக்கு ரொம்ப ஹெல்த்தியாக மாப்பிள்ளை சம்பா அரிசியை வச்சு தோசை மாவு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். யூஸ்வலாக நம்ம சாப்பிட்ற வெள்ளை அரிசி மாவை விட இது ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இது செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா 1 கிலோ அளவு மாப்பிள்ளை சம்பா அரிசி. இது உலக்கில் எடுத்திங்கன்னா ஒரு 5 உலக்கு அளவு வரும். அடுத்தது 1.5 உலக்கு உளுந்து எடுத்திருக்கேன். 3 பங்கு அரிசி எடுத்திங்கன்னா 1 பங்கு உளுந்து. ஸோ நான் 5 பங்கு அரிசி எடுத்திருக்கறனால 1.5 பங்கு உளுந்து எடுத்துட்டு 1 டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துட்டு ரெண்டையும் தனித்தனியாக வாஷ் பண்ணி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ ஊறின இந்த அரிசி பருப்பை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கிரைண்டரில் சேர்த்து அரைக்க போகிறேன். நீங்கள் மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கோங்க. கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் ஃபஸ்ட்டு உளுந்து சேர்த்து அரைச்சிக்கலாம். 20 minutes to 25 minutes ஆகும். நல்லா அரைப்பட்டிருக்கான்னு பார்க்கறதுக்கு கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டிங்கன்னா ஃப்ளோட் ஆயிடுச்சுன்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இது தனியாக எடுத்து வச்சுட்டு அடுத்தது நம்ம ஊற வச்சு வச்சிருந்தா அரிசியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அரிசி வந்து நல்லா கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைனாக அரைச்சிட்டிங்கன்னா தோசைக்கு நல்லா இருக்காது. இப்போ அரைச்ச 2 மாவையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே தேவையான அளவு கல்லுப்பும் சேர்த்து நல்லா கைகளால் கலந்து கொடுத்தீங்கன்னா தான் நல்லா ஃபர்மெண்டேஷன் நடக்கும். அப்படியே இதை விட்டுட்டு வெளியவே வச்சுட்டிங்கன்னா ஒரு 8 ஹவர்ஸில் நல்லா புளிச்சு வந்துடும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ நல்லா கெட்டியாக இருக்கும். ஸோ தோசை நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ மாவு வேணுமோ அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இது கூட தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க உங்களுக்கு தேவையான கன்சிஸ்டன்சியில். இப்போ தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு தோசை தவா வச்சுட்டு நல்லா சூடானதுக்கு அப்புறமா தேவையான அளவு மாவு எடுத்து உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ, தின்னா வேணும்னா தின்னா ஊற்றிக்கோங்க, திக்கா வேணும்னா திக்கா ஊற்றிக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராகவே கிடைக்கும். இது திருப்பியே போட வேண்டாம். கொஞ்ச நேரத்துலேயே ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா எடுத்து ஃபோல்ட் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். டேஸ்ட் வைஸ் நம்ம யூஸ்வலாக சாப்பிட்ற தோசையை விடவும் இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உடம்புக்கு ரொம்பவே நல்லது, எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இது அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்க ட்ரை பண்ணுங்க. அப்படி மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.